நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை கைது செய்ய உத்தரவு. துரிதப்படுத்தப்பட வேண்டிய நிவாரண உதவிகள், வடக்கு மாகாண ஆளுநரின் வலியுறுத்தல். இலங்கைக்கு $450 மில்லியன் உதவியை அறிவித்த இந்தியா. நல்லூர் கோயிலை நான் அடிக்கச் சொன்னேன், பைத்திய மாதிரி கதைக்காதே, பிரதேச சபை பெண் உறுப்பினருடன் அர்ச்சுனா தர்க்கம். தையிட்டி சட்டவிரோத விகாரை விவகாரம், சர்வதேச தூதுவர் ஆலயங்களிடம் முறைப்பாடு. கள்ளத்தனமாக சென்று பவானந்தராஜா எம்பி, பிரதேச செயலகத்தில் குழப்பம். பயங்கரவாத தடை சட்டம் சரியில்லை, அரசின் மீது சீறிப்பாயும் சரத் வீரசேகர. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. கடமையிலிருந்த போலீஸ் அதிகாரிக்கு அழுத்தம் கொடுத்த சம்பவம் தொடர்பாக அர்ச்சுனா எம்பி நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியமை காரணமாகவே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பில் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் விசாரணைக்காக இன்று முன்னிலையாக தவறியமை காரணமாகவே கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார் இன்று உத்தரவிட்டுள்ளார். வெள்ளத்தில் தனது உடைமைகளையும் வாழ்வாதாரத்தையும் இழந்த ஒருவரால் அதிகாரிகளை தேடி அலுவலகங்களுக்கு அலைந்து திரிய முடியாது. எனவே அதிகாரிகளே அந்த மக்களை தேடிச் சென்று விவரங்களை சேகரிக்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண சிக்கன கடனுதவி கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளன பிரதிநிதிகள் இயற்கை பேரிடரால் தமது சங்கம் எதிர்கொண்டிருக்கும் சவால்கள் குறித்து நேற்று மேற்கொண்ட கலந்துரையாடலிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், பொதுமக்கள் தமது விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு உள்ளிட்ட தொழில் முயற்சிகளை பதிவு செய்வதில் காட்டும் அக்கறையின்மையை அனர்த்தங்களின் போது அவர்களுக்குரிய நிவாரணங்கள் கிடைப்பதில் சிக்கல்களை ஏற்படுத்துகின்றது. எமது மக்களிடம் ஒரு மிகப்பெரிய குறைபாடு உள்ளது. அவர்கள் விவசாயம், கால்நடை உள்ளிட்ட தங்கள் தொழில் முயற்சிகளை அரச கட்டமைப்புக்குள் பதிவு செய்வதில் போதிய அக்கறை காட்டுவதில்லை. இந்த அக்கறையின்மையை தற்போது ஏற்பட்டுள்ள இயற்கை பேரிடர் போன்ற சந்தர்ப்பங்களில் அரசாங்கத்தால் வழங்கப்படும் இழப்பீடுகள் மற்றும் நிவாரணங்களை பெற்றுக்கொள்வதில் அவர்களுக்கு பாதகமான நிலையை ஏற்படுத்தியுள்ளது. நடந்தவற்றை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இப்போதாவது மக்கள் தங்கள் தொழில் முயற்சிகளை முறையாக பதிவு செய்ய வேண்டும். எமது அதிகாரிகள் பலர் ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்ற மனிதாபிமான பார்வையை கொண்டிருக்கவில்லை. சுற்று அறிக்கைகளில் இல்லைத்தானே, நாம் ஏன் உதவ வேண்டும் என்ற ரீதியிலேயே செயற்படுகிறார்கள். இதனால்தான் ஏழைகள் இன்னும் ஏழைகளாகவே இருக்கின்றார்கள். மேலும் பாதிக்கப்பட்ட மக்கள் விவரம் தந்தால் பதிவு செய்வோம், தராவிட்டால் விட்டுவிடுவோம் என்று அலுவலகத்தில் இருந்து கொண்டு அதிகாரிகள் செயற்பட முடியாது. அழிவுகளை சந்தித்த மக்கள் அந்த துயர மனநிலையிலும் இழப்புகள் குறித்த கவலையிலும் தான் இருப்பார்கள். இதனை புரிந்து கொண்டு அதிகாரிகள் களத்திற்கு சென்று தகவல்களை திரட்ட வேண்டும். இதுகுறித்து தகுந்த அறிவுறுத்தல்களை நான் வழங்கியுள்ளேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கலந்துரையாடலில் ஆளுநரின் இணைப்பு செயலாளர்கள் மற்றும் சம்மேளனங்களின் மாவட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
Nallur கோயிலை நான் அடிக்கச் சொன்னேன், பைத்திய மாதிரி கதைக்காது என பிரதேச சபை பெண் உறுப்பினருடன் அர்ஜுனா வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். சண்டிலிப்பாய பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் முடிந்த பின் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
சொல்லலையோ சொன்னதானே நாங்க அதை தான் கட்சிக்காரன் நிற்கிறார்.
யார் சொன்ன இப்ப நீ வாண்டனியா? நீ பாத்தனியா?
அது மீடியாக்களை வந்து மீடியாக்களை தானே சார், மீடியாக்களை தானே சார் வந்து கொண்டு.
மீடியால மன உங்களை பாவமான தூக்கி உள்ள போயிட்டு சரிதானே?
இல்ல இல்ல அப்படி இல்ல, நாங்க கௌரவத்தோட வந்தாங்க, நாங்க கௌரவமா தான் வந்தாங்க, கௌரவமா தான் நாங்க தந்தாங்க,
நல்லூர் கோயில் அடிக்கிறது யாரு கேட்டது? நான் கேட்டேனா? கௌரவம் உள்ளே விட்டுருக்க கூடாது அவரை.
நாங்க கௌரவமா தான் நாங்க கௌரவத்தோட தந்தாங்க.
உங்களை ஒரு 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 மெம்பர் மரியாதையில எல்லாரும் எடுத்து உள்ளுக்குள்ள விட்டா வந்துருந்து நாய்க்கு ஒண்ணு காட்டி கொண்டு இருக்கிறீங்க.
நாங்க அப்படி நாங்க நாயக்குணம் காட்டல, நாங்க அது நாங்க கதைக்க வேண்டிய விஷயத்தை தானே சார் கதைச்சது.
பாக்கலையா? அங்க வீடியோ எடுத்து பாருங்க எப்படி இருக்குன்னு. கயக்க வேண்டிய விஷயத்தை நீங்க உள்ள வந்து கயக்கலாது.
இல்ல நாங்க மக்கள் பிரதிநிதி என்ன நாங்க எங்க ஒருங்கிணைப்பு குழுவில் வந்து
உங்களுக்கு எங்க சேகரம் பண்ணி வரலாமா? உங்களுக்கு மக்கள் பிரதிநிதி கண்டதுக்கெல்லாம் போயிடாது. அப்படி எல்லாம் வந்து இருக்கலாது. சேகரம் எடுத்து பார்த்துடுறா நீ பாமன்னு உங்களுக்காண்டி காய்ச்சி சேகர் மாத்திரன்னு சொல்லிக்கிறேன் நான்.
நாங்க கடந்த காலத்துல வந்து உறுப்பினர் இருக்க வந்தாங்களானே.
சும்மா கடந்த ஆளும்
இப்ப அரசாங்கம் தான் வந்து எங்களை உள்வாங்க விடையில.
இப்ப கொஞ்சம் நிப்பாட்டுங்க. கவர்மெண்ட் சேர்க்கணும் வந்தா டிஎஸ் வந்து சொல்றதான் செய்யணும். நீங்க நினைச்ச எல்லாம் செய்யலாது.
நாங்க இல்ல நாங்க
நீங்க மெம்பர் ஒரு 30 வாக்கு எடுத்தோம்னா 30,000 வாக்கு எடுத்தோம் கொண்டா
30
எடுக்கல.
இருக்கிறது.
நாங்க 500 600 700 வாக்குறது தான் நாங்க வந்தாங்க.
700 வாக்கு எடுத்தோம்னா 20,000 போட்டு எடுத்து கொண்டா
மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாங்க.
நாங்க சொல்றோம் சார் என்னன்னா இப்ப நீங்க நாங்க சொல்லையிலே சார், இப்ப நாங்க சொல்லையிலே மீடியாக்கள் தானே வருகுது, மீடியாக்கள் தானே வந்தது.
இருக்கிறது. பேக்கா சொன்னிக்கிறீங்க நீங்க. நானுங்க சொன்னா நல்ல சொல்லி கதைக்கிறதா பார்த்து காய்க்கணும். சும்மா உங்களை பிரேச சும்மா அந்த சுமந்திரன் போலிட்டிஸ சிறியரண்ட போலிட்டிக்க வந்து இதுக்குள்ள செய்து கொண்டு வேண்டாம்.
அப்படி சொல்லாது
யாருங்க சொன்னது?
நீங்க சமாளிச்சு கொண்டு போனா சும்மா நீங்க ஒரு ஆக்களே.
சும்மா 10 வாக்கு 5 வாக்கு எடுக்கிறது வந்திருந்தோட மக்கள் பிரதிநிதி வந்து முழுக்க குழப்புறது.
மீடியாக்கள் தானே வந்தது. நாங்க 5 10 வாக்குறது
பாமன்னு உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு பாலராசாட்டம் கூப்பிட்டு உள்ள விட்டா நான் ஒரு தடவை அடுத்த முறை நான் பாய்த்துற வர மாட்டேங்க.
நாங்கள் அதான் ஆர்ப்பாட்டம் போட்டோம். நாங்கள் அடுத்த முறை எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். இல்ல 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 சார், நாங்க ஆர்ப்பாட்டம் போட்டால் எங்களுக்கு கொண்டு மாதிரி இடம் இருக்குது.
உங்களுக்கு பதிலுமா உங்களுக்கு
அதுக்கு ஒரு முடிவு வரும் தானே.
போய் ஆர்ப்பாட்டம் செய்யுங்கம்மா. நீங்க இப்படிதான் தையிட்டியை நாசமாக்குறீங்க.
நீங்க பாமண்ட எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த சும்மா குளர்றது இதுல 10 வாக்கு 5 வாக்கு சனத்துக்கு என்ன செய்யறீங்கன்னு சொல்லுங்க.
5 வாக்கு எடுத்தாலும் போய் பாருங்க, அங்க எத்தனை வாக்கு எடுத்தோம் நாங்க.
அப்படி கதைக்கவே கூடாது.
சும்மா
அப்படி நீங்க கதைக்காங்க, நீங்க பேச
தனியார் வேற அப்படி
கொஞ்சம் கொஞ்சம்
பாருங்க.
கதைக்க கூடாது.
நிப்பாட்டுங்க. நீங்கள் உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது?
உறுப்பினர் கதைப்பீங்க.
உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது? உங்க நான் எம்பி மேரஞ்சு வந்து காய்ச்சவையா?
அதுக்கு நின்று தானே நாங்கள் அதுக்காக ஒரு முடிவு எங்களுக்கு வந்திருக்கு தானே.
நாங்க அதுக்கு தான் மரியாதை கொடுத்து இருந்தாங்களானே சார்.
அங்க விட அந்த எங்க அவனை கூப்பிட வந்து காய்க்க சொல்லி கேட்டவன கூப்பிடு.
நாங்க மரியாதை இல்லாம இருக்கல.
பாமண்டு கதைச்சு நீங்க இதுல நீங்க வரலாம் மீட்டிங் உள்ள
பாவம் பார்க்கல சார். இது இல்ல மக்கள் நாங்கள் இப்ப இதை நின்றுட்டு போயிருப்போம், பின்னால மட்டும் நிற்போம்.
அப்படி என்ன குளாருங்க. அது தையிட்டியில தான் செய்யறீங்க.
அப்படி குளாறு எங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று இருக்குது.
தையிட்டியில உங்களுக்கு அம்மா வாழ்க்கையில
நாங்க தைரிட்டி கதை இதுல கதைக்க
தையட்டி கதையை நாங்க இங்க
உங்களுக்கு வாழ்க்கையில திருத்தேலாது.
வரல. எங்க நாங்க
கதைக்க வரல சார். நாங்க
சரிதானே?
தமிழாக்கள்
தையட்டி கதை தையட்டியில அந்த மக்களுக்கான அந்த நாங்க கதைக்கல.
இப்ப நல்லூர் காய்ச்சல் அரசு நீங்கள காய்ச்சல்
இதுல வந்து மீடியாவில வந்தது தான் ஜனம் கதைச்சு.
நாங்க மக்களின்
நாங்க கதைக்கல.
மீடியால வந்ததா
பிரதிநிதிக்கு தான் வந்த நாங்கள்.
மீடியால தானே சார் வருது படம் முழுக்க.
சார் காய்ச்சல் நிக்கிறேன்.
எல்லா மீடியாலும் தானே வந்தது.
நீங்க மீடியால போட்டுட்டு
போய் முழு முழு ஸ்பீச்சாயும் எடுத்து பாரு. சும்மா சும்மா வாரு
எங்களை வந்து நாங்களே கதைக்க போறோம். உங்களுக்கு என்ன கதைக்கிறது?
அந்த பக்கத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்றாங்க.
சும்மா கதைக்கிறதா ஜோதிச்சு கதைக்கணும். மார்க் சொன்னா நல்லூர் அடிக்க சொல்லி 7ஆம் ஆண்டுல திருச்சேட்டவன் நான்.
நாங்க கதைச்சா கால் சொல்லுவோம். நாங்க கதைக்கலன்னு சொல்ல மாட்டோம்.
நீங்க மரியாதையா கதைங்க சார் முதல்.
உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை?
என்ன அப்ப உங்களுக்கு என்ன நாங்க மரியாதை மரியாதையா பார்த்து கதைக்கணும்.
உமக்கு என்ன மரியாதை?
நாங்களும் மக்கள் தான், நீங்களும் ஒரு மக்கள் தான். நீங்களா மக்களா சரி செய்யப்பட்டு போனாக்களா நீங்க.
நீங்க ஒண்ணு மக்கள், நீங்க கட்சிக்கு போய் நக்குறார்கள் சரிதானே?
நீங்க
நாங்க இங்க ஒண்ணு கட்சி என்று பாத்துட்டு உங்களை உள்ளே காட்சி விட்டுருக்கிறாங்க.
கட்சி தேவையில்லை சார். இது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மக்களால வந்து கட்சி அங்க.
சொல்றேன். நீங்க என்னது பிரேச மீட்டிங் வந்த உங்களுக்கு பிரேச மீட்டிங் என்ன சம்பந்தம்?
நாங்க சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழக்கூடாது.
மக்கள் தானே பெறணும். மக்களால் தெரிவு செய்யப்பட்டதானே பெறணும். ஒருங்கிணைப்பு குழு கூட்டம்
கிழிச்ச நீங்க உங்களுக்கு வரையிலாண்டு சர்க்குலர் போட்டிருக்காங்க.
மக்களால
கயட்டு உள்ள எடுத்து விட்டா நான்
நாங்க நின்று இருந்தா உங்களுக்கு அடுத்த முறை மீட்டிங் அனுமதி வந்திருப்பீங்க.
வெளியில ரெண்டு கூவி கொண்டு நிக்க வேண்டியா தையடி மாதிரி
கையெட்டி கதை இங்க கதைக்க தேவையில்லை, அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தாய் நெட்டிக்காக நாங்க என்ன கதைக்காக இல்லை.
தையடி கூக்குறா நானா தையடி கூக்குறது?
கையெட்டி அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை. அங்கதான் மக்கள் அவலத்தை பற்றி அங்க வந்து கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையடி போய் கூக்குற உங்களை மாதிரி கலசர கூட்டம் தான். ஒருத்தன்டையா உறுதி இருக்கா?
அதை வந்து ஏஜிஓஸ்ல கதைக்க வேண்டிய பிரச்சனை இல்லையே. அது மக்கள் காணி, மக்கள் சட்டவிரோத
ஏஜி ஆபீஸ்ல இந்த பிரேச மீட்டிங் உன்னோட என்ன காய்க்கணும்?
சார், நீங்கள் மரியாதையா கதைக்க வேணும்.
விகார, சட்டவிரோத விகார,
நாங்க சொல்லுவோம்
நாலேஜ்
அது அங்க
மரியாதை.
அவ்வளவுதான்.
கதைக்க வேண்டிய பிரச்சனை சார், இங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை
மரியாதை இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர்
உங்களோட நாலேஜ்
இல்லை.
என்னத்துக்கு?
அவ்வளவுதான். உங்களோட கதைக்கிறதுங்கிறது செருப்பாடிக்கும்.
இப்ப நீங்க இங்க வந்து கதைக்கிறீங்க. நாங்க தையட்டி பற்றி வந்து கதைக்கலையே.
மரியாதை இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர் என்னத்துக்கு மக்களுக்கு?
நாங்க தையட்டியை பற்றி இதுல யாருமே கதைக்க இல்லையே. தையிட்டி கதையை நாங்கள் இதுல எடுக்கவே இல்லையே.
விளங்கல விளங்கல இங்க என்ன என்ன என்ன
இல்ல, என்ன மரியாதை இல்லாத கதையை கதைக்கிறீங்க?
தையிட்டி கதையை வந்து நாங்கள் இதுலயே கதைக்கவே இல்லையே.
நாங்கள் மக்கள் என்றால் நீங்கள் மரியாதை தாங்க சார். ஏன் மற்றவர்களுக்கு இப்படி கதைக்கிறீங்க?
நீங்க மக்களில நீங்கள் கட்சிகளுக்கு பொடி தூக்குறாங்க சரிதானே? நீங்க ஒண்ணும் இங்க மக்கள் இல்ல,
கட்சியால் இல்ல. அப்ப நீங்களே
நாங்க கட்சி எங்க வந்து
மக்கள்ன்றதை பார்த்து கொண்டிருக்கிறவன் சரிதானே? நீங்க ஒண்ணும் இங்க மக்கள் இல்ல, நீங்க கட்சிகளுக்கு கொடி தூக்குறா வாங்க இங்க போறதுமா 5 ரூபா 10 ரூபா
ஒன்று சார், ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. நான் கட்சி கதைக்கல, நாங்கள் மக்கள், நாங்கள் மக்கள்.
நீங்க ஒரு மக்களும் இல்ல இங்க இல்ல, எல்லாருக்கும் தெரியும் நீங்க என்ன ஆணி மக்கள் பொத்து போய்
நீங்க அப்படி யோசிக்கலாம். நாங்கள் மக்கள், நாங்கள் மக்கள் பிரதிநிதி, நாங்கள் மக்கள் பிரதிநிதி.
பிரதேச சபை வந்தபடியா தான் பாராளுமன்றம் வந்தது.
எவ்வளவு இருந்தா இங்க கட்சி இல்ல, கட்சி
நான் சொல்றேன்
நீ போட, நீ பாசவே நீ சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கதைக்காத போ.
சாப்பிடாதீங்க, விடுங்க விடுங்க. இப்படியே காய்ச்சி கொண்டு காய்ச்சி நிப்பீங்க.
மண்டைய சரக்கு இல்ல. என்ன ஓட்டலாவது படிச்சிருக்காங்க?
நாங்க ஏன் படிக்கிறாங்க சார்?
ஏன் படிச்சு போட வந்து காய்ச்சி கொண்டு காய்
நாங்க படிச்சோம் விழாந்தான், நாங்கள் பிறந்தது விழாந்தான்,
பரம்பரை 100 இல்ல 200 3 வருஷம் சும்மா எங்களுக்கு வந்து படிப்பு என்ன சும்மா என்ன புடு புடுக்கிறது காய்க்கிற உங்களை மாதிரி ஆக்களை விட்டாதான் பிரச்சனை உள்ளுக்குள்ள
நாங்களும் பரம்பரை சார். நீங்க என்ன சொல்றீங்க? நாங்கள் சொந்த இடம் பெரியா விழாந்தான். நீங்க விடாட்டீங்களே, நாங்க அடுத்த முறை வருவோம் போங்க.
கிழிப்பீங்க நீங்க.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக அமைதி வழியில் ஜனநாயக ரீதியாக போராடியமை அரசு அறிவுறுத்தலின் பேரில் காவல்துறையினர் கடுமையாக சித்திரவதை செய்துள்ளனர் என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் தெரிவித்துள்ளார். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையினரின் குறித்த மிலேச்சத்தனமான பாரதூரமான மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் நீதியான அணுகுமுறைகளுக்காக அழுத்தத்தினை பிரயோகிக்குமாறு வெளிநாட்டு தூதுவர் ஆலயங்கள் மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் ரீதியிலான பொறிமுறைகளுக்கும் அரசு உதவி அளிக்கும் நிறுவனங்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையில் தமக்கு எதிராக இடம்பெற்ற சித்திரவதைகள் தாம் பௌத்த சிங்கள ஆக்கிரமிப்பினை எதிர்த்த வேளை இடம்பெற்ற தாக்குதல்கள் என்பதால் இலங்கை அரச கட்டமைப்பினுள்ளாக ஒருபோதும் நீதி கிட்டாது என்பதை நாம் உணர்கின்றோம். அரச கொள்கையும் சட்டங்களும் சட்ட நடைமுறையாக்கம் பௌத்த சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்பிற்கு வழிச்சேர்ப்பவையாகவே பேணப்படுகின்றன. யாரும் எதிராக அமையக்கூடாது என்பதில் ஒழுங்கமைக்கப்பட்ட கட்டமைப்பே இலங்கையில் நடைமுறையில் உள்ளது. எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த போதும் மாற்றமின்றி இந்த நிலை தொடர்கின்றது. பௌத்த பேரினவாத விஸ்தரிப்பிற்கு எதிராக கடந்த காலத்தில் கௌரவ நீதிமன்றங்களின் தீர்ப்புகள் கூட இந்த நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. தையிட்டியில் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை ஏகமனதாக முன்னெடுத்த சபை தீர்மானத்தின் அடிப்படையில் பகிரங்க அகிம்சை வழி போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அப்போராட்டத்தில் நீதிமன்றத்தின் உத்தரவுகளை மதித்தே நாம் போராடினோம். அவ்வாறாக போராடிய போது எம்மீது காவல்துறையினர் பிரயோகித்த சித்திரவதையினையும் மனிதகுல நாகரிகத்திற்கு ஏற்புடையதல்லாத நடவடிக்கைகள் தொடர்பாகவும் இலங்கையில் உள்ள பிரதான நாடுகளின் வெளிநாட்டு தூதுவர் ஆலயங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் தொடர்பான நிறுவனங்கள், சித்திரவதைக்கு எதிரான சர்வதேச ஸ்தாபனங்கள், இலங்கைக்கு உதவி வழங்கும் நாடுகள், உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ள மனித உரிமைகள் நிறுவனங்கள் மற்றும் ஏனைய ஸ்தாபனங்களுக்கும் இவ்விடயம் பற்றிய போதிய ஆதாரங்களுடன் முறையிட்டுள்ளோம். ராணுவ மயமாக்கலின் கீழ் பொதுமக்களுக்கு சொந்தமான தனியார் காணிகளில் அரசு அனுசரணையுடன் இனங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிராகவே நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். அரசாங்கம் இவ்வாறான நீதிகோரிய அகிம்சை ரீதியிலான போராட்டங்கள் மீது அடக்குமுறையினையும் மக்களிடத்தில் அச்சத்தினையும் ஏற்படுத்தும் நோக்கில் காவல்துறையினரை ஏவிவிட்டு சித்திரவதை செய்து வருகின்றமை உடன் நிறுத்தப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். சண்டிலிப்பாய் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இன்றைய தினம் நடைபெறுகின்ற நிலையில் பிரதேச சபையின் உறுப்பினர்கள் முரண்பாட்டில் ஈடுபட்டனர். குறித்த கூட்டத்திற்கு தமக்கான அழைப்பு விடுக்கப்படவில்லை என பிரதேச சபையின் உறுப்பினர்கள் பிரதேச செயலகத்திற்கு வெளியே முரண்பாட்டில் ஈடுபட்டனர். தாங்கள் மக்கள் பிரதிநிதிகள் என்றும் சமூக மட்ட அமைப்புகளுக்கு வழங்குகின்ற அனுமதி தமக்கும் வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இதனால் அங்கு குழப்ப நிலை ஏற்பட்டது. சண்டிலிப்பாய் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா வேறொரு வாகனத்தில் திருட்டுத்தனமாக உள்ளே சென்றதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். அத்துடன் ஆளும் கட்சியின் 6 உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் அனைவரும் கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்ட நிலையில் தமக்கான அனுமதி மறுக்கப்பட்டதாக தெரிவித்தனர். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் 5 உறுப்பினர்கள் மாத்திரம் கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்ட நிலையில் கூட்டம் ஆரம்பமாகியது. இந்நிலையில் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் ஜெசீதனுக்கு மண்டபத்தின் முன்பக்கத்தில் வலதுபுறமாக ஆசனம் ஒதுக்கப்பட்டது. இதன்போது குறித்த ஆசனத்தில் அமர்வதால் தன்னால் கூட்டத்தை தலைமை தாங்குபவரது முகத்தை சரியாக பார்க்க முடியாது உள்ளதாகவும் ஆசனத்தை மாற்றுமாறும் கோரிக்கை விடுத்தார். இதன்போது மேடையில் பிரதேச செயலாளருக்கு அருகாமையில் ஆசனம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் அந்த இடத்தில் அமர வைக்க முடியாது என்றும் மேடைக்கு முன்பாக ஆசனம் ஒதுக்குமாறும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இதன்போது அங்கே குழப்ப நிலை ஏற்பட்டது. பின்னர் தவிசாளருக்கு மேடைக்கு முன்பாக ஆசனம் வழங்கப்பட்ட நிலையில் கூட்டம் நடைபெற்றது.
மட்டும் மதிக்கிறீங்க.
அம்மா பாதுகாப்பு
அப்ப என்ன
இதை பிடிச்சாங்களே பாத்தீங்களா? எங்களை மறிக்கிறீங்களா? நான் தான் கேட்கறேன் சொல்லுங்க. என்ன மறிக்கிறீங்களா? எங்களை மறிக்கிறீங்களா? அதுல போனாங்களா கடிதம் பாத்தீங்களா? பாக்கல.
இந்த வாரேன், இந்த வாரேன். நீர் படியா எங்களை பிள்ளை ஹவே. ஓ அங்கடை ஆள் தலை வந்துட்டு ஜீவனே சரியா கபர என்ன எத்தனையோ களம்பல கண்டவா.
ஐயா, இதுல என்ன ஐயா பிரச்சனை?
ஒரு பிரச்சனை இல்லை, உள்ள போறோம்.
ஓம் ஐயா.
எங்களுக்கு இந்த டிசிசி மீட்டிங்கு அழைப்புகள் தந்து நாங்கள் அங்க வந்து மக்கள் பிரச்சனை சொல்லுவோம். ஆனா எங்களுக்கு அழைப்பு
ஒரு ஆள் கதை கேட்காத
எல்லாம் போயிடும்.
அழைப்புகள் இல்லாம போயிடும்.
இல்லை, நாங்க சந்தையால வந்தாங்க.
சரி, அது ஐயா, அது என்னன்னு கதைச்சு பார்ப்போம். இப்போ டிஎஸ் ஆஃபீஸ் பொது இடம் தானே?
ஆமாம்.
இந்த இடத்துக்கு பொதுமக்களும் வருவாங்க, அவங்களோட சேவையை பெறறதுக்கு.
ஆமாம்.
யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இல்லாம ஐயா, பாதையை மறிக்காம.
இல்ல இல்ல, நாங்க மறிக்கல.
நீங்க செய்யுங்க.
எதிர்ப்ப செய்யல, நாங்க கூட்டத்துக்கு போகணும்.
நீ சிங்களத்துல கதையப்பா.
நீங்க காய்ச்சிட்டு நீங்க கொஞ்சம் சைட்டா நின்று போறாங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்ல.
கதையப்பா. நீர் கதை, நீர். ரைட் ரைட்.
எங்களுக்கு சரியா
நாங்களும் ரெண்டு பேர் போறோம். அப்ப
රජය ගන්න ප්‍රතිපත්ති ඒ දිස්ත්‍රික් ලේකම්ගෙන් තමයි අහන්න ඕනේ. ඉතින් රජය ගන්න ප්‍රතිපත්තිත් එක්ක තමයි අපි ක්‍රියාත්මක වෙන්නේ කියලා කියන්නේ.
இது அரசு எடுக்கிற முடிவு, அரசு எடுக்கிற முடிவு. இங்க இப்போ உங்களுக்கு முடிவு சொல்லணும். போலீஸ் இல்லை தான், நாங்கள் இல்லை. இங்கே பிரதேச செயலாளர் உங்களுக்கு
ඒක අහලා බලමු කියන්නේ.
எங்க தரப்புல இருந்து ஒரு ரெண்டு பேர்
இல்ல, இதுல வேற சொல்லுங்க.
அதான் ஐயா.
அதுக்காண்டி இப்ப உங்களுக்கு பார்லிமெண்ட், அப்ப நீ பார்லிமெண்ட் எம்பி என்றா, இப்ப நீ NPP என்றா உனக்காண்டி பதவி இருக்கியா? அது நாங்க நீங்கள் உங்களோட கட்சி தலைவர்களோட கதைக்கு பாராளுமன்றத்தில் கதைக்க சொல்லி அங்க நான் கதைக்கு தானே போன முறை சேர்த்து மாட்டினேன். போன முறை இருந்த சேர்த்து நான் கதைக்கு தான் மாத்தினேன். எனக்கு நான் மாத்தி மாத்திரேன் சொல்றேன். மாற்றி பிறகு நீங்க ஒவ்வொருத்தரும் வரலாம் இல்லை உங்களுக்கு சொல்றேன். பிறகு என்ன வேணும் உங்களுக்கு? எனக்கு 100% தெரியும் ஐயா. நான் 100%
எல்லாத்தாரையும் பாதிக்கப்பட போறது அரசு உத்தியோகத்தர் தான். உங்களுக்கு தெரியும்.
இல்ல, அது நான் 100%
ஜிஎஸ் பொருளாதார உத்தியோகத்தர்கள் ஒரு லிஸ்ட் எடுக்க, அதை விட உத்தியோகம் இல்லாத இன்னொரு நசிக்கிறது அரசு உத்தியோகத்தர்.
நான் யாழ்ப்பாணம்
ஆகவே இந்த பிரஜா சக்தி குழு நாங்கள் பிரதேச சபை
செய்ய போறதில்லை. நான் உங்களை வந்து சொல்றேன். எந்த மாவட்டத்துல யாழ்ப்பாணத்துல கிளிநொச்சியில பிரஜா சக்தி இயங்காது. காணுமா உங்களுக்கு? இயங்காது.
என்னன்னு சொல்லுவேன் நான் இப்ப மற்றது உண்டு.
சரிதானே?
நாங்கள் இந்த நரத்தை நடக்க
அப்படி நாங்க நினைச்ச மாதிரினா அரசாங்கம் செய்யல. அதுக்காண்டி அந்த மனுஷனை போட்டு பேசுறத பிரயோசனம் இல்லை.
நான்
நான் போற மீட்டிங்ல
ஏழரைக்கு காலம் வரைக்கும் டிஎஸ் அனந்த நேரம் நிற்கிறார்.
ஓ
காலம் 7 மணிக்கு நாங்கள் போயிருக்க அந்த
நீங்க குழவிக்கிறது அந்த வேலை வந்தது.
இல்ல இல்ல, அவர் நான்
அதுதான்
அவர்
இல்ல இல்ல இல்ல
ஊர் மக்களுக்கு வந்து சொல்றது இப்படிதான் நிறைய சொல்றோம்.
இல்ல இல்ல, அப்படி பாண்டராசர் நான் இந்த வரைக்கும் இல்லையா, நான் சொல்றேன் பாண்டராசர் அப்படி செய்யல.
அவருக்கு வந்தா
நான் சொல்றேன், அந்த கட்சி அரசியல் செய்யல. அந்த தந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவி ஏறிய தான் செய்து கொண்டு யார் யாருக்கு அடி போடுவாங்கிறது உங்களுக்கு தெரியும். சும்மா இருக்கிற நல்ல மனுஷனுக்கு வந்து அவ பேசி கொண்டிருக்கிறீர்கள். சரிதானே?
கட்சியை செய்கிறாங்க இப்ப பேசு.
இல்ல கதைச்சா 3 வருஷம் உங்களுக்கு என்ன வழியாலும் கூட பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற
இங்க ஹரி பிரியோசனம். ஓ, எங்க ஸ்ரீதரன் ஐயா எங்க கயந்திரமா போனப்போ எங்க வரச்ச மாறப்போ இந்தியா தையிட்டி அது இதுதான் தெரியும். அப்ப உங்கள்ட மெம்பர்ஸ் உங்களுக்கு அந்த அடப்பட வேண்டியது உங்கள்ட பாராளுமன்ற உறுப்பினர் தான்.
அதுதான் உங்களோட
நாம உங்க நீங்க வேற நாம உங்க மாதிரி உங்களுக்காண்டி என்ன சொல்றேன். நான் போற மீட்டிங்ல நான் இன்றைக்கு சொல்றேன், நான் போற மீட்டிங்ல மக்களால தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி வரட்டும், பிரஜா சக்தி பிரச்சனை முடிஞ்சு காணுமா உங்களுக்கு?
இதுல நீங்கள் எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயாவோ அல்லது கஜேந்திரகுமாரோ அவர் வர வேண்டிய தேவை இல்லை என்றால் அவர்களுடைய பிரதிநிதிகள் எல்லாரும் அவைய கட்சி சேர்ந்தாங்க இங்கே இருக்கிறார்.
ஐயா
அவை நாங்கள் அதை சரியா நடக்கிறோம்.
கொஞ்சம் நில்லுங்க பாரு.
ஆனா அவை நிற்க வேண்டிய இடத்துல சரியான போராட்டங்கள்ல இன்றைக்கு உண்மை புலப்படத்துல அவர் சரியா நிற்கிறார்.
எங்களே தெரியும் எங்க வடை சாப்பிடுறது, எங்க தேத்தனை குடிக்கிறது எங்களே தெரியும்.
நீங்க அப்படி கேட்கக்கூடாது.
கொஞ்சம் பாருங்க சரிதானே?
கௌரவ உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, நீங்கள் எங்கட பாராளுமன்ற உறுப்பினரை நீங்க அப்படி கதைக்க முடியாது.
உங்களை நீங்க வெக்கப்பட விடணும். உங்களை காட்டினா நீங்க எந்த பக்கம் செப்ப கழுவினாலும் தெரிகிறது ஒரே ஒரு தான், ஒன்றே ஒரு தான்.
சரிதானே? எங்களுக்கு தேவையில்லை.
சரிதானே? நீங்க செப்ப தலையிலா வச்சு கழுவினாலும் நிமித்தி வச்சு கழுவினாலும் ஒன்றுதான் தெரியும்.
நாங்கள் எங்கட ஐயா, நாங்கள் கழுவுற கழுவாமல் இருக்கிற உங்களோட ஆனா எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் கையெட்டு விகாரி அடிக்கணும் சொல்லுங்க, நல்லூர் அடிக்கணும்னு சொல்ற பாராளுமன்ற உறுப்பினர் எங்கட உறுப்பினர் கிடையாது.
என்னோட கூட கொலை தானே
ஆக எந்த இடத்துல எங்க கவனமா கதைப்போம்.
நான் 7ஆம் ஆண்டுல திருச்சி விட்டான். சரிதானே? எனக்கு வந்து சமயத்தை பற்றி படிப்பிக்கிறீங்களா? சொந்தமா கோயில் இருக்கு, எழுந்தருளி விக்கிரம் இருக்கு, பெரிய விளாண்டுல. இப்ப பேக்காய் சொல்லி இருக்கீங்க. நல்லூர் கோயில் எங்க அடிக்க சொன்னா?
இல்ல, நாங்கள் பேக்க கதைக்கல, நாங்கள் சொல்றதை கேளுங்க.
எங்க அடிக்க சொன்னா சார்? நல்லூர் கோயில் விசாரிக்கா சொன்னீங்களா? விசார மாதிரி
நாங்கள் இப்போ நீங்க இப்படி வெறுக்கலா, நீங்க இப்படி வெறுக்கலாது.
பேக்காய் சொன்னீங்க.
நாங்க ஒண்ணுமே சொல்ல, நாங்க போராட்டத்தை சொல்லுங்க,
கொஞ்சம் பாரு. நீங்க
சொல்லக்கூடாது. இது அரசியல் நான் பேச வரையில. ஆனா நீங்கள் எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்களை நீங்க தரம் குறைக்க கூடாது. நாங்க யாரையும் பயப்பட மாட்டோம். இந்த வெட்டுகளை எங்களை வைக்கக்கூடாது. உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்க வராம போயிடும். ஏனென்றா இங்க வந்து அவைந்த பிரதிநிதியை நாங்கள் தான் ஆட்சி புரியணும்.
என்ன அதனால பிரச்சனை இல்லை.
நாங்கள் இருக்கிறோம். அதை தேவையில்லை. அதை நீங்க எல்லா சரியா திருப்பி பாராளுமன்ற
இவ்வளவு நேரம் உங்களுக்கு மரியாதை நானும் பேர் பேட்டாமா எங்கட சொல்ல நடவடிக்கை
அவதானமா எல்லாத்தையும் கதை கொடுங்க.
விசாரணை
எனக்கு விசாரி இல்ல, நான் மாத்தி மாத்தி கதை, நான் சரியா தான் கதைக்கிறேன்.
நானும் சொன்னா
நான் சரியா தான் சொல்லிட்டேன்.
விசாரணை உன மரியாதை விசாரணை நானும் சொன்னா நடவடிக்கை
நீங்க வந்த ஆரம்பத்திலிருந்து சுதந்திரம் விளங்கி இப்ப சிறிதரத்தை இந்த கூட்டத்தை முடிச்சு
போற எனக்கு உங்க நான் என்ன சொல்றேன், நீ போய் அது எனக்கு பிரச்சனை இல்லை.
இது இது அதை நாங்கள் எழுதி போறோம்.
உனக்கு நானும் சொன்னா
நாங்கள் எழுதி போறோம். நாங்க இந்த கூட்டத்துக்கு தொடங்கி சிறிதரன் கைந்தகுமாருக்கு இங்க வரையில நாங்க கூட்டத்துக்கு நாங்க ஆபீஸுக்கு தான் வந்திருக்கோம்.
நீ இங்க வா, கொஞ்சம் நிப்பாடுறா. இங்க வா. உன்னை மரியாதை ஒட்டி இருக்க நான் அப்ப உங்களுக்கு ஒரு நன்றி கடன் இருக்கணும். சரிதானே?
இந்த கூட்டம் வந்து இந்த இந்த
சரிதானே? நானும் இங்க வா.
மக்கள் பிரதிநிதிகள் நீங்க சொல்ற கூட்டம் வேண்டாம், கூட்டத்தை நடத்துவோம்.
இங்க நீ ஓடுற போற
இல்ல, சும்மா
நாங்கள் முழுக்க போதில்லை.
அப்ப
வாகனம்.
நான் உங்களுக்கு தான்.